வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில தினசரி நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலை கொண்டு அல்லாஹ்வை நெருங்க முடியும்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் ஹதீஸ் சொல்றாங்க, இன்ன அவுலன் நாஸ், அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான நபர் யார் தெரியுமா? பதஅஹும் பிஸ்ஸலாத், யார் சலாத்தை கொண்டு ஆரம்பிக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான நபர் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதனால நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒரு நபரை பார்த்தா சலாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு செயல் அல்லாஹ்வின் பக்கம் நம்மளை போய் இணைக்குது, அல்லாஹுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கத்தை உண்டாக்குது. அப்ப இந்த சலாம் என்பது வெறுமனே ஒரு நபரை பார்த்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அல்ல, அல்லாஹ்வின் பக்கம் நம்மளை நெருக்க வைக்கக்கூடிய, நெருங்க வைக்கக்கூடிய ஒரு ஆயுதமா இந்த சலாம் இருக்குது. அப்ப இந்த வரக்கூடிய காலகட்டத்துல யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தரணும். சொல்லக்கூடிய சலாமுக்கு பதில் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரஹ்மான் தரணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.